மறைக்கப்பட்ட வரலாற்று நிகழ்வுகள். ஆனால் உண்மை என்னன்னா, தொழிலாளி வர்க்கத்தால் அறியப்பட வேண்டிய வரலாற்று நிகழ்வுகள் தான் இந்த புத்தகம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த communist இயக்க வரலாறையும் அதுக்கான அறிமுக புத்தகமாக இதை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து இப்போ நடந்த காங்கிரஸ் டுவெண்ட்டி ஃபோர்த் காங்கிரஸ் வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் ஆற்றிய பணிகள் எப்படிலாம் அவங்களோட நடைமுறைகள் இருந்தது அப்படின்றத communist இயக்க வரலாறுக்கு ஒரு அறிமுக புத்தகமாக இது பார்க்கலாம் அப்படின்றது நான் படித்து இதில் தெரிஞ்சது. இது மிக முக்கியமாக இளம் தலைமுறைகள். இப்போ ஏன்னா ஒரு communist இயக்க வரலாறுனா நைன்டீன் டுவெண்ட்டி எம்என் ராய் ஏழு பேர் போய் சோவியத் யூனியனில் தாஸ்கண்டில் ஒரு கிளை அமைச்சிட்டு வந்தாங்க. அந்த கிளை செயலாளர் முகத் சாதிக் அங்கே தொடங்கி இப்போ இருக்கக்கூடிய எம்ஏ பேபி வரைக்கும் தெரியணும் அப்படின்னும் போது இந்த புத்தகத்தை தாராளமாக எல்லாரும் வாசிக்கலாம் அப்படின்றத தான் சொல்ல வர்றது. இதில் மிக முக்கியமாக ஒரு communist இயக்கம் எந்த மாதிரியான அடக்குமுறைகளை சந்திச்சுது, அந்தந்த காலத்துக்கு எந்த மாதிரியான நடைமுறை உத்திகளை பயன்படுத்தினான்றதுக்கு இதில் ரொம்ப தெளிவாகவும் அரசியல் புரிதலோட இந்த புத்தகம் வந்து நமக்கு வழிகாட்டுது அப்படின்றது தான். இன்றைக்கி குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் எம்என் ராய் சோவியத் யூனியன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று காங்கிரஸ்குள்ளே இருந்த கம்யூனிஸ்டுகள் முழுமையான சுதந்திரம் வேணும்னு கேட்ட முதல் communist வந்து முகமது அசத் முகானி. அவர் தான் ஒரு communist தான் இந்த நாட்டுக்கு பூரண சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொன்ன பெருமை வேற எந்த இயக்க வரலாறுக்கும் இருக்காது கம்யூனிஸ்டுகளை தவிர. அப்போது அங்கேருந்து நம்மளோட விடுதலை இயக்கம் வந்து தொடங்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு விதமான போராட்டங்கள். தோழர்களே, அதாவது இது படிக்கும்போது என்ன எல்சியூ இதெல்லாம் பத்து எல்சிக்கு சமம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எடுக்கக்கூடிய லோகே எல்சிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பத்து எல்சிக்கு சமமான ஒரு வரலாறு தான் அப்படின்றது தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது பத்தொம்போது லட்சத்து பேர் வந்து தொழிலாளர்கள் தன்னோட வேலை நிறுத்தத்து மூலியமா வந்து காட்டியிருக்காங்கன்றதான் எவ்வளோ பெரிய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்புக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் போராடினாங்கன்றது பிரமிப்பாக இருக்குது உண்மையாலுமே. ஏன் அன்றைக்கி அதுவும் அந்த காலகட்டத்தில் குறிப்பாக தொழிலாளர்கள் தபால் நிலையத்திலேருந்து ரயில்வே தொழிலாளர்கள்லாம் நூறு சதவீதம் வேலை நிறுத்தம். அங்கே ஒருத்தர் கூட வந்து வேலைக்கு போகாமல் சுதந்திரத்துக்காக போராடினதுலாம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்த கப்பற்படை எழுச்சி, இதை வாசிக்கும் போது இது சம்பந்தமான முன்னொரு புத்தகத்தையும் வாசிச்சிருந்தேன். அந்த புத்தகம் வந்து ஒரு பெருசான புத்தகம் இருந்தாலும் அதனோட சாராம்சம் குறையாம எழுதுனது தான் எங்கள் சம்பத்தோழரை நம்ம வந்து பாராட்ட வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இதுக்கப்புறம் இந்தியாவை நம்மளால் ரூல் பண்ண முடியாது என்ற இடம் எங்கே வருதுன்னா கப்பற்படை எழுச்சி அப்போ தான். அங்கே இருக்கக்கூடிய மாலுமிகள் இங்கே சென்னை, விசாகப்பட்டினம் எல்லா துறைமுகத்துலேயும் தன்னோட வேலை நிறுத்தம் முதல்ல சாதாரண பொருளாதார கோரிக்கையாக தான் எழுந்துச்சு. வெள்ளைக்காரனுக்கு ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயம் அப்படின்ற அந்த கோரிக்கையாக தான் இருந்துச்சு. அந்த பொருளாதார கோரிக்கை வர வர சுதந்திரத்துக்கான விடுதலை கோரிக்கையாகவும் அதுக்கப்புறம் ஏகாதிபத்திய எதிர்ப்பு உணர்வாக மாற்றினதுன்ற மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நாம் அப்போது நான் அது என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளோட அரங்கங்களில் நம்ம எடுக்கக்கூடிய பணிகளில் அப்போ இந்த விடுதலை உணர்வையும் உண்மையான சுதந்திரம் எப்படி இருக்குன்றதையும் சேர்த்து நம்மளோட டிமாண்ட்ஸாக வைக்கணுன்றத நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றது உங்கள் மத்தியில் சொல்ல வேண்டியது இருக்கு இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து கிட்டத்தட்ட தெலுங்கானா புரட்சியில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் மேலே உயிரிழந்திருக்கு. அப்போ வந்து தளபதியாக இருந்த தளபதியாக இருந்த இராணுவ தளபதி சௌத்ரி அவர் வந்து ஒரு அறைகோல் விடுறாரு. என்ன அப்படின்னா, இன்னும் இரண்டே வாரத்தில் ஹைதராபாத் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை நான் அழிச்சிடுவேன்னு. ஆனால் அவர் தான் இன்னைக்கு வந்து எங்கே இருக்காருன்னே தெரில. நீ கம்யூனிஸ்டுகள் எல்லா பக்கமும் இருக்கோன்றது தான் நம்மளோட இயக்க வரலாறு. அப்போது இந்த மாதிரி அடக்குமுறைகளை சந்தித்த போதிலும் உறுதிமிக்க போராட்டங்களை நம்ம நடத்திருக்கோம். அதில் தான் தேபாகா போராட்டம் தோழர்கள் முன்னாடியே பேசிட்டாங்கன்றது, அர்லி ஆதிவாசி போராட்டம், வெண்மணி போராட்டம், இதெல்லாம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் முன்னாடியும் குறிப்பாக வந்து இதில் நம்ம பதிவு செய்ய தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, பொதுவாக வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு சாதிய பார்வை இல்லை அப்படின்றத தொடர்ச்சியான ஒரு விவாதங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளால் சொல்ல முடியும், பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி எத்தனை சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடணும், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் எவ்வளோ போராடி இருக்குன்றது நம்மளோட இந்த புத்தகத்திலேருந்து சிறிய அறிமுகமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது. அதே போல் பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டம், இந்த மாதிரி எண்ணற்ற போராட்டங்கள் நம்ம வந்து இவ்வளோ காலத்தில் நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் குறுகிய காலத்தில் நம்ம பண்ணியிருந்தது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதே போல் இண்டிபெண்டன்ஸ், ஒரு சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது வாங்கினதும் ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு சுதந்திரத்துக்கு நம்ம கொடுத்த விலைன்னு தோழர் சம்பத் தோழர் இதில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஒரு ரெண்டு ஒன்று வந்து பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சு போனது, அதோட வந்து காந்தியோட படுகொலை. அப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த புத்தகத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்து பகத்சிங்கோட பிறந்த நாள். அப்போ நாம் ஒரு புக் நாங்கள் book review பண்ணும்போது காந்தியை ஃபுல்லாக வந்து இல்லை காந்தி இப்படி பண்ணிட்டாரா, ஐயோ இனிமேல் அவர் வந்து காந்தி நூ ஃபோட்டோ போட்ட காசே பயன்படுத்தக்கூடாது, எல்லாரும் ஜிபேக்கு மாறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சென்ஸ் வந்துச்சு. இப்போ நேற்று வந்து காந்தி, ஆனால் காந்தியோட பங்கு நம்ம எப்படி அவரை அணுகணுன்றத ஒரு இளம் தோழராக இதுல இருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு பொதுவான மக்களை நீங்கள் போராட்டத்தை ஈர்த்தது காந்தியோட பங்கு இருந்துச்சு. இதில் மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கு. ஏன்னா ஏன்னா நான் இது இதோட ஒட்டி பி சுந்தரையாவோட வாழ்க்கை வரலாறு புரட்சி பயணத்தில் என்னோட பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கை வரலாறும் பார்த்தேன். அவரும் வந்து ஒரு காந்தியோட ஆரம்ப காலத்தில் காந்தியை நேசித்து காந்தி மூலியமாக தான் இயக்கத்துக்கு வராரு. ஸோ ஆனால் காந்தி என்ன பண்ணுவார்னா டப்புன்னு ஒரு வந்து ஒரு போராட்டம் நடத்திட்டே இருப்பார். ரொம்ப விக்ரஸாக பண்ணோன்னு வாபஸ் பண்ணுறாங்க. நம்மளால வந்து ஃபுல்லாக டென்ஷன் ஆகிடும், யோ முடிக்க போகிற போராட்டத்தில் ஏன் இப்படி வெளில வர அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதெல்லாம் வந்து இருந்தாலும் ஸோ அதை நம்ம எப்படி அணுகணும், நம்ம எப்படி ஸ்ட்ராட்டஜிக்ஸாக பயன்படுத்தணுன்றதெல்லாம் இதில் தோழர் தெளிவாக சொல்லியிருப்பார் அப்படின்றது. ஏன்னா இது வந்து என்னோட நான் எடுத்துக்கிட்ட வந்து ஏழு கட்டுரைகள் பேலன்ஸ். ஏன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் ஐம்பத்தி ஏழுலாம் தோழர் வந்து பின்னாடி பேசுவாங்கன்றது. குறிப்பாக இது வந்து புத்தகத்தில் எல்லா இடங்கள்லையும் ஒரு கவித்துவமான ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா கம்யூனிஸ்டுமே வந்து ஒரு வீர காவியம் அப்படின்றத வந்து தோழர் சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி தான் எழுதியிருக்காரு. இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து படித்து காட்டணும் அப்படின்றது நான் விரும்புகிறேன் அப்படின்றது. ஏன்னா காந்தி இண்டிபெண்டன்ஸ் அப்போது சுதந்திரம் இந்தியா வரும்போது பாகிஸ்தான் பிரியுது. அப்போது வந்து பிரிட்டிஷ்காரிடம் காந்தி வந்து கோவப்பட்டு ஒன்று கத்துவார், முதலில் என்னோட உடலை பிளவுபடுத்து பிரிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இந்தியா பாகிஸ்தானை பிரிங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அதோடு இணைந்து தோழர் சம்பத் சோழர் என்ன சொல்லுவாருன்னா, துயரம் என்னன்னா ரெண்டுமே நடந்துருச்சு, இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானும் பிரிஞ்சிருச்சு, அதே போல் காந்தி வந்து இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால காந்தியும் சுட்டு கொண்டு அவருடைய உடம்பையும் பிரிச்சுட்டாங்க அப்படின்றது. இது படிக்கும்போது வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக ஸோ அவர் சொல்ல வர்றது கன்வே ஆகுது. அப்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இருந்துச்சுன்னு. அதே மாதிரி கப்பற்படை நிகழ்ச்சியில் என்னன்னா அந்த மாலுமிகள் வீரமிக்க போராட்டங்கள் நடத்தும் போது மூணு கொடிகளை பறக்க விடுவாங்க. ஒன்று வந்து காங்கிரஸோட கொடி, இன்னொன்று வந்து முஸ்லீம் லீகோட கொடி, மூணாவது கொடி வந்து கம்யூனிஸ்டுங்களோட கொடி. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுங்கன்னா ஒரு காவி கொடி கூட விழா விடுதலையில பார்க்கவே முடியாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு எந்த அளவும் பயன்பட்டாத ஒரு ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு இருக்காங்கன்றது சமீபத்தில் கூட நூற்றாண்டு விழா அது வந்து மோடியோட ஸ்பீச்சில் கூட பார்த்துக்கலாம். ஆர்எஸ்எஸ் டிஃபைன்ஸ் வந்து பேட்ரிசம் அண்ட் சர்வீஸ், ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம R S S defines communalism and riots, மத மதவாதமும் அதனுடைய கலவரம் மட்டும்தான் அவங்களோட வரலாறு. ஸோ அது ஆர்எஸ்எஸ்ஓ எப்படி வளர்ந்துச்சு, ஜனதா கட்சி என்னவா பண்ணுச்சுன்றதெல்லாம் தோழர் வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப புரியும்படியும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலான்றது தோழர். அதே போல் நிறைவாக ஒன்று வந்து சொல்லி முடிக்கலாம் அப்படின்றது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேரம் அதிகமாக எடுத்துக்க தேவையில்லை, ஏன்னா பின்னாடி தோழரும் பேசுறதுனால. புகழ்பெற்ற ஒரு பொன்மொழி இருக்குது ஃபிடல் காஸ்ட்ரோது, வரலாறு என்னை விடுதலை செய்யும்னு ஒன்று சொல்லியிருப்பார். இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளால் எழுதப்பட்டிருக்க வரலாறும் இனி எழுதப்போகும் வரலாறும் தான் இந்தியாவை விடுதலை செய்யும் என்று சொல்லி இந்த புத்தக அறிமுகத்துக்கு வாய்ப்பு தந்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.